ஜனவரி இது மாதத்தினுடைய பெயர் அல்ல, ரோம கடவுளினுடைய பெயர் ஜனவரி. ஒரு இஸ்லாமியன் என்னை கேட்டால் என்னை கேட்டால் ஒரு இஸ்லாமியன் இந்த காலண்டரை பின்பற்றுவானேயானால், இதை அவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்று நடத்துவதற்கு தயாராகுவானால், அல்லாஹ் பாதுகாக்கணும், அவன் ஷிர்கிற்கு கூட செல்ல தயாராகி விடுவான்.
Islamic reminder.
காரணம், ஒரு மனிதன் ஜனவரி வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து என்று சொன்னால் அவன் ஜனவரி வாழ்த்து சொல்லவில்லை, உன்னுடைய ஜனவரி என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளை நான் வாழ்த்துகிறேன். பிப்ரவரி, பிப்ரவரி என்ன அர்த்தம்? கடவுளுக்காக வேண்டி தங்கள் வீடுகளை சுத்தம் செய்யக்கூடிய ரோமர்களின் கூடிய நாட்களுக்கு பெயர் பிப்ரவரி.
Islamic reminder.
March, March என்று சொன்னால் என்ன நினைக்கிறோம்? மாதத்தினுடைய பெயரா? போர்க்கடவுள், ரோமர்களினுடைய போர்க்கடவுளுடைய பெயர் மார்சி. இதை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா மார்ச். ஏப்ரல், ரோமர்களினுடைய பெண் தேவதையினுடைய கடவுள் பெயர் ஏப்ரல், அதை ஏப்ரல் ஆக்கிட்டாங்க. மே கிரேக்கர்களினுடைய கடவுள்.
Islamic reminder.
ஜூன், ஜூன் ஜூபிட்டர் கடவுளினுடைய மனைவி ஜூபிட்டர்.